பின்வரும் அணிகளுக்கு சேர்ப்பு அணி காண்க. ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது சேர்ப்பு அணி கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஒரு 3க்கு 3 மேட்ரிக்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் அதுக்கு பக்கத்தில் ஒரு மாறிலி இருக்குது. இந்த மாறிலியோட இந்த அணியை பெருக்கும்போது உள்ள அணியினுடைய சேர்ப்பு அணி கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து என்னென்னா ஃபார்முலா நம்ம எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா adjoint of lambda A is equal to lambda power n minus 1 adjoint of A அப்படின்னு தெரியும். இங்கே லேம்டா அப்படிங்கிறதா என்னது 1/3, n அப்படிங்கிறது இந்த அணியினுடைய வரிசை. இது வந்து 3க்கு 3 அணி. அதனால என்னுடைய மதிப்பு வந்து என்னது 3. ஸோ n minus 1 அப்படிங்கிறது 2. ஓகே, ஸோ இப்போ வந்து இங்கே அட்ஜாயிண்ட் ஏக்கான ஃபார்முலா எழுதிக்கலாம். Adjoint of A is equal to இது 3க்கு 3 அணிங்கிற காரணத்தினால first plus M11 minus M12 plus M13 minus M21 plus M22 minus M23 plus M31 minus M32 plus M33. Okay, so adjoint ஏக்கான formula எழுதியாச்சு. அதாவது சேர்ப்பு அணி தான் adjoint of A. Okay, so நம்ம இப்போ வந்து கணக்கு வந்து சால்வ் பண்ணலாம். இங்கே நமக்கு என்ன தெரியும், லேம்டாவோட மதிப்பு வந்து 1/3 அப்படின்னு தெரியும். என்னுடைய மதிப்பு வந்து என்னது 3 அப்படின்னு தெரியும். ஓகே, ஸோ இப்போ நேராக வந்து நம்ம வந்து கணக்கை ஸ்டார்ட் பண்ணலாம். Adjoint of A. Okay, so நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்குறோம். இங்கே M11 அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வந்து இந்த உறுப்பினுடைய சிற்றணி கோவை மதிப்பு. அது கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த உறுப்பு சம்பந்தப்பட்ட இந்த நிறையையும் விட்டுறணும், இந்த நிரலையும் விட்டுறணும். ஸோ மீதி இதுக்கு நம்ம அணிக்கோவை மதிப்பு கண்டுபிடிக்கணும். ஸோ இங்கே ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து என்னது ப்ளஸ் அடையாளம். ஸோ மீதி இருக்கிறது 1 2 -2 2. ஸோ 1 2 -2 2. ஓகே, ஸோ இதனுடைய அணிக்கோவை மதிப்பு. அடுத்து வந்து என்னது ஒரு மைனஸ் மைனஸ் போட்டாச்சு. இப்போ M12 அப்படிங்கிறது இந்த உறுப்பினுடைய சிற்றணிக்கோவை மதிப்பு. ஓகே, ஸோ அதுக்கு இந்த நிறைய விட்டணும், இந்த நிரலை விட்டணும். மீதி என்னது -2 2 1 2. ஸோ -2 2 1 2. ஓகே, அதுக்கப்புறம் சாரி, இங்கே வந்து என்னென்னா நம்ம இதனுடைய டிரான்ஸ்போஸ் நிறைநிரல் மாற்று அணி. ஓகே, அதை மறந்துடக்கூடாது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் இங்கே M13 அப்படிங்கிறது என்னது? இந்த ஒன்னினுடைய சிற்றணிக்கோவை மதிப்பு. அதுக்கு -2 1 1 -2. ஸோ இங்கே வந்து ப்ளஸ் தான். ஸோ அதனால் என்னது? -2 1 1 -2. ஓகே, ஸோ இதுதான். ஓகே, அடுத்து இங்கே -M21. So minus இதனுடைய சிற்றணிக்கோவை மதிப்பு, இந்த காலத்தையும் இந்த ரோவையும் விட்டுறணும், மீதி 2 1 -2 2. ஸோ 2 1 -2 2. ஓகே, அதுக்கப்புறம் இது ப்ளஸ் M22. So இதுக்கு நடுவில் வந்து ப்ளஸ் அடையாளம். ஓகே, M22 அப்படிங்கிறது இந்த ஒன்னினுடைய சிற்றணிக்கோவை மதிப்பு. அதுக்கு இந்த நிறையும் இந்த நிரலை விட்டணும், மீதி 2 1 1 2. ஸோ 2 1 1 2. ஓகே, அதுக்கப்புறம் minus M23. So minus M23 அப்படிங்கிறது என்னது? இந்த இரண்டாவது உறுப்புடைய சிற்றணிக்கோவை மதிப்பு. இந்த நிறையும் இந்த நிரலையும் விட்டணும், மீதி 2 2 1 -2. ஸோ 2 2 1 -2. ஓகே, ஸோ இதை விட்டுக்கலாம். அடுத்து இங்கே M31 அப்படிங்கிறது என்னது? இது. ஸோ இந்த ஒன்றுனுடைய சிற்றணிக்கோவை மதிப்பு. ஸோ இங்கே 2 1 1 2. ஸோ 2 1 1 2. ஓகே, இது வந்து என்னது? ப்ளஸ் அடையாளம் தான். அதுக்கப்புறம் மைனஸ். ஸோ மைனஸ் போட்டாச்சு. இப்போ வந்து என்னது? இங்கே M32 அப்படிங்கிறது இந்த -2னுடைய சிற்றணிக்கோவை மதிப்பு. அதுக்கு இந்த காலத்தை இந்த ரோவை விட்டது போக மீதி என்னது? 2 1 -2 2. ஸோ 2 1 -2 2. ஓகே, அதுக்கப்புறம் இந்த ப்ளஸ் M33, அதுக்கு இந்த உறுப்பினுடைய சிற்றணிக்கோவை மதிப்பு. அதுக்கு இந்த நிறையும் இந்த நிரலையும் விட்டது போக மீதி என்ன இருக்கும்? 2 2 -2 1. ஸோ 2 2 -2 1. ஓகே, இப்போ இதனுடைய டிரான்ஸ்போஸ் மறந்துடாம டிரான்ஸ்போஸ் எழுதணும். Okay, so this is equal to, இப்போ நம்ம வந்து என்னன்னா இதை வந்து சிம்ப்ளை பண்ணிடலாம். பண்ணோன்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா நமக்கு இங்கே ஃபர்ஸ்ட் ஓரன் 2 மைனஸ் இங்கே ஈரெண்டா 4, இங்கே ஒரு மைனஸ் இருக்குது. ஸோ அதனால என்னது இங்கே -4 இருக்கும். அப்போ இது வந்து +4 அப்படின்னு மாறிடும். ஓகே, அடுத்து இங்கே -2 பெருக்கல் 2 அப்படிங்கிறது என்னது -4 மைனஸ் ஓரன் 2. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே -2 பெருக்கல் -2 அப்படிங்கிறது என்னது +4, அதுக்கப்புறம் மைனஸ் நமக்கு ஓரன் 1. அதுக்கப்புறம் இங்கே ஈரெண்டா 4 மைனஸ் இங்கே ஓரன் 2, இங்கே -2 இருக்குது, அதனால இந்த மைனஸ் வந்து பிளஸ்ஸாக மாறிடும். ஓகே, அதுக்கப்புறம் இங்கே ஈரெண்டா 4 மைனஸ் ஓரன் 1. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே ஈரெண்டா 4, இங்கே -2 இருக்கிறதுனால இது வந்து என்னது -4, அதுக்கப்புறம் ஒரு மைனஸ் இங்கே ஓரன் 2. ஸோ அதுக்கப்புறம் இங்கே ஈரெண்டா 4 மைனஸ் இங்கே ஓரன் 1. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே ஈரெண்டா 4 மைனஸ் இங்கே ஓரன் 2. ஸோ இங்கே -2 இருக்கிறதுனால இந்த மைனஸ் வந்து ப்ளஸ்ஸாக மாறிடும். அதுக்கப்புறம் ஓரன் 2 மைனஸ் இங்கே ஈரெண்டா 4, இங்கே -2 இருக்கா அது -4. ஸோ அப்போ இந்த மைனஸ்ங்கிறது ப்ளஸ்ஸாக மாறிடும். ஸோ இப்போ இந்த ஆன்சர்லாம் இங்கே எடுத்து எழுதிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இதுக்கு வந்து என்னது கூட்டல் அடையாளம் தான். ஸோ இங்கே 2 கூட்டல் 4ங்கிறது என்னது 6. அதுக்கப்புறம் இங்கே -4 மைனஸ் 2ங்கிறது என்னது -6. இங்கே மைனஸ் இருக்கிறதுனால அது வந்து என்னது +6ஆக தான் இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே 4 மைனஸ் 1 அப்படிங்கிறது என்னது 3. இங்கே அடையாளம் வந்து கூட்டல், ஸோ அதனால 3. அதுக்கப்புறம் இங்கே 4 கூட்டல் 2 அப்படிங்கிறது என்னது 6. இங்கே வந்து என்னது அடையாளம் மைனஸ், அப்போ வந்து என்னது -6. அதுக்கப்புறம் 4 மைனஸ் 1 அப்படிங்கிறது என்னது நமக்கு 3. இங்கே கூட்டல் இருக்கிறதுனால இது வெறும் 3. இங்கே -4 மைனஸ் 2 இருக்கும்போது -6, இங்கே ஒரு மைனஸ் இருக்கிறதுனால அது வந்து +6ஆக மாறிடும். ஓகே, அதுக்கப்புறம் இங்கே நமக்கு 4 மைனஸ் 1ங்கிறது என்னது 3. இங்கே அடையாளம் வந்து ப்ளஸ், ஸோ அதனால இது வந்து 3. அதுக்கப்புறம் 4 கூட்டல் 2ங்கிறது என்னது 6. இங்கே மைனஸ் இருக்கிறதுனால அது -6. அதுக்கப்புறம் இங்கே 2 கூட்டல் 4 அப்படிங்கும்போது நமக்கு 6. இங்கே வந்து என்னது ப்ளஸ் தான், ஸோ அதனால கூட்டல் 6. ஓகே, ஸோ இதனுடைய நிறை நிரல் மாற்று அணி, ஸோ டிரான்ஸ்போஸ். ஓகே, நம்ம இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா இங்கே லாம்டா வந்து 1/3. So n is equal to 3. So நமக்கு என்ன ஃபார்முலா தெரியும்? இங்கே adjoint of lambda A is equal to lambda power n minus 1 times adjoint of A. So லாம்டாங்கிறது என்னது 1/3 the whole power என்னங்கிறது என்னது 3 மைனஸ் 1. ஓகே, ஸோ அதுக்கு அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ.
ஸோ நமக்கு கொடுத்துருக்க தேவையான கணக்குக்கான சேர்ப்பு அணிங்கிறது எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா இங்கே எழுதிக்கலாம் சேர்ப்பு அணி. அது ஃபார்முலா என்னது, நமக்கு இங்கே 1/3 பவர் இங்கே 3 - 1ங்கிறது 2. ஸோ அப்போ 1/3 ஸ்கொயர் அப்படிங்கிறது இங்கே 1/9. ஓகே, அப்புறம் இதனுடைய டிரான்ஸ்போஸ் இங்கே என்ன எழுதலாம் அப்படின்னா அந்த நிறைய வந்து நிரலாக எழுதிக்கலாம். ஸோ வந்து என்னது 6 6 3, இந்த நிறைய வந்து இரண்டாவது நிரலாக எழுதிக்கலாம். ஸோ -6 3 6, அதுக்கப்புறம் இந்த மூன்றாவது நிறைய வந்து மூன்றாவது நிரலாக எழுதிக்கலாம். ஸோ 3 -6 6. ஓகே, ஸோ இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா எல்லாத்துலேயும் ஒரு 3 வந்து காமனாக இருக்குது, அதனால அந்த 3 வெளியில் எடுத்து இங்கே கேன்சல் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து என்னது 1/3 அப்படின்னு ஆயிரும். இங்கே 2 -1 சாரி -2, அதுக்கப்புறம் நமக்கு 1, ஏன்னா ஒரு 3 வெளியில் எடுத்துட்டோம் மொத்தமாக மேட்ரிக்ஸ்லேருந்து. ஸோ இங்கே மறுபடியும் 2 1 -2, அதுக்கப்புறம் 1 2 2. ஸோ இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. நாம் இதை வந்து கண்டுபிடிச்சிட்டோம்.